வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். மார்கழி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கான பதிவு இது. இந்த பௌர்ணமி எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து நமக்கு வருது. இத்தனை நாட்களா நம்மள விடாம துரத்திக்கிட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு பாட்டில் தண்ணீர் இருந்தாலே போதும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு காணாமல் போகும். நாம நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நமக்கு உடனடியா நடக்க ஆரம்பிக்கும். ஒரு பாட்டில் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பாட்டில் தண்ணீர், அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தாலே போதும். இது கூட நமக்கு ஒரு பேப்பரும் பேனாவும் தேவைப்படும். ஆமாங்க, இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் சொல்ல போறேன். எல்லா மதத்தினருமே செய்யலாம். இந்த வீடியோல முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நாம கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தியும் நம்ம கிட்டையும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் ஒரு காரணமா அமையும். அந்த வகையில நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறதுக்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கற்பூரத்தை மட்டும் எரிச்சு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா முதல்ல நம்ம கிட்டையும் நம்மளை சுத்தி உள்ள கெட்ட சக்திகளும் வெளியேறினாதான் அடுத்தடுத்து நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். கெட்ட சக்திகளை நமக்குள்ள வச்சுக்கிட்டு நாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்துக்கும் பலன்கள் கிடைக்காது. சரி, இப்படி நம்மளை சுத்தியும் நமக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியே தள்ளினதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை வெளியில தள்ளணும். எதிர்மறை எண்ணங்களா? அது என்னது, நான் நல்லதை மட்டும்தானே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்வீங்க. இது அப்படி கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் நிச்சயமா உங்க ஆழ் மனசுல இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு இத்தனை நாட்களா பிரச்சனைகள் தீராம தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா அங்க கடன்கிற வார்த்தையே எதிர்மறையான வார்த்தை தான்.
கஷ்டம், தடை, பிரச்சனை இந்த மாதிரியான வார்த்தைகளும் உங்களுக்கு எதிர்மறையான வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தாம இருக்கிறீங்களான்னு மட்டும் முதல்ல யோசிச்சு பாருங்க. நிச்சயமா இது எல்லாமே உங்க ஆழ் மனசுல போய் பதிய ஆரம்பிக்கும். உங்க ஆழ் மனசுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தோட பேசக்கூடிய சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஆழ் மனசுல தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கைய இப்ப மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா அமையுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லாம ஒரு சிலர் நம்ம கிட்ட வந்து பேசக்கூடிய விஷயங்கள்னால கூட நம்ம மனசுல எதிர்மறை எண்ணங்கள் பதிஞ்சு போகும். உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா பாக்குறவங்க ஃபுல்லா குழந்தை இல்லையா, அவகிட்ட ஏதோ குறை இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்ன பேசுவாங்க. இதுவுமே நம்ம ஆழ் மனசுல எதிர்மறை எண்ணங்களாதான் பதியுது. இப்ப எதுக்காக இத பத்தியெல்லாம் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பரிகாரம் நமக்கு பலன் கிடைக்கல, நம்மள தொடர்ந்து ஒரு கஷ்டம் பாடா படுத்திக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு இது மட்டும்தான் காரணமா இருக்க முடியும். முதல்ல நம்மள சுத்தி உள்ள கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுங்க. அடுத்ததா நம்ம ஆழ் மனசுக்குள்ள உள்ள எதிர்மறை எண்ணங்களை நாம வெளியில தள்ளணும். இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களை வெளியில தள்ளுறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்ல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். நாளைக்கு இந்த பரிகாரத்தை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோல நான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு, அதாவது கற்பூரத்தை எரிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கற்பூரத்தை அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கிற மாதிரி எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அந்த பேப்பர்ல உங்களை இத்தனை நாளா கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே எழுதுங்க. ஒரு வார்த்தையில எழுதணும், ஒரு லைன்ல எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குன்னா அந்த எண்ணங்களையும் நீங்க எழுதுங்க. உங்களுக்கு கடன் இருக்குன்னா கடனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எழுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த கடன் பிரச்சனை மட்டும் எனக்கு தீரவே மாட்டேங்குது, எப்படியாவது ஒரு கடனை நான் அடைச்சா கூட திருப்பி அடுத்த கடன் எனக்கு வந்துருது, இந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியே எனக்கு தெரியல, இந்த கடனால நான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னுடைய வாழ்க்கைய வாழ முடியாத நிலைக்கு நான் இன்னைக்கு இருக்கேன், இந்த கடனால நான் படுற அவமானமும் அசிங்கமும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படி கடனை பத்தின உங்களுடைய நினப்பு என்னவோ அதை நீங்க எழுதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, மத்தவங்க உங்களை என்ன சொல்றாங்களோ அது எல்லாத்தையும் எழுதுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே எழுதுங்க. நீங்க 2 பேப்பர் 3 பேப்பர்ல கூட எழுதலாம், இது உங்க விருப்பம்தான். இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க எழுதுனத மனசுக்குள்ள ஒரு தடவை படிங்க. இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அந்த வாக்கியம் என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் நான் கொடுத்திருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நானும் சொல்லி காமிக்கிறேன். நான் என்னுடைய இந்த எண்ணங்களை என்னுள் இருந்து வெளியிடுகிறேன். அதாவது உங்க கஷ்டத்தை மனசுக்குள்ள படிச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த வாக்கியத்தை வாய் விட்டு வெளியில நீங்க சொல்லுங்க. அடுத்ததா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர்ல நீங்க தண்ணீரை எடுத்துக்கோங்க. டம்ளர் அப்படி இல்லைன்னா பாட்டில், அப்படி இல்லைன்னா கிண்ணம், இதுல ஏதாவது ஒண்ணுல நீங்க எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பாத்திரங்களை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில கூட நீங்க எடுத்துக்கலாம். இது ஃபுல்லா நீங்க தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. இப்போ நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை கிழிச்சு சின்ன சின்ன துண்டுகளா அந்த பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல போட்டுருங்க. பாட்டில் அப்படி இல்லைன்னா டம்ளர், அப்படி இல்லைன்னா கிண்ணத்துல இருக்கக்கூடிய தண்ணீர்ல போட்டுருங்க. இப்போ இந்த பாட்டிலையோ டம்ளரையோ கிண்ணத்தையோ உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க வாய் விட்டு சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். தண்ணீரை உங்க கண்ணால பார்த்துக்கிட்டே இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. இந்த எதிர்மறை எண்ணங்களை சுத்தம் செய்ததற்கு நன்றி. இந்த எதிர்மறை எண்ணங்களை உள்வாங்கியதற்கு நன்றி. இந்த எதிர்மறை எண்ணங்களை மாற்றியதற்கு நன்றி. இப்படி நீங்க தண்ணீருக்கு நன்றிய சொல்லுங்க. நன்றி சொன்னதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை ஏதாவது ஒரு மூடி வச்சு மூடி உங்க வீட்டுக்கு வெளியில வந்து வச்சிருங்க. வீட்டுக்கு வெளியில உங்க வீட்டுக்கு முன்பக்கம் பின்பக்கம், உங்க வீட்டுல பால்கனில, மொட்டை மாடியில, இப்படி ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல வச்சிருங்க. சந்திர பகவானோட ஒளியில, அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்க ஒப்படைச்சிருங்க. இதுக்கு மேல இந்த கஷ்டத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். சப்போஸ் இப்படி நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பாட்டில், டம்ளர் இல்லைன்னா கிண்ணத்தை உங்களால வெட்ட வெளியில வைக்க முடியலன்னா கூட உங்க வீட்டுக்கு உள் பக்கம் ஜன்னலுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமா நீங்க தூங்குங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு இந்த பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீரையும் அந்த பேப்பரையும் கால்படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. ஓடுகின்ற நீர்நிலைகள், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியில, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்ல, இப்படி எந்த இடத்துல வேணாலும் நீங்க ஊத்தி விடலாம். கிச்சன் சிங்க்ல ஊத்துறீங்கன்னா அந்த பேப்பரை எடுத்து டஸ்ட்பின்ல டிஸ்போஸ் பண்ணிடுங்க.
இப்படி செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துட்டதா நினைச்சுக்கிட்டே செய்யுங்க. இதுக்கப்புறமா உங்களுடைய கஷ்டங்களை நினைச்சு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழியை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாளா உங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நொடியில காணாம போறதுக்கு இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நாளைக்கு பௌர்ணமி நாள்ல மறக்காம நீங்க செய்யுங்க. முழு நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.